ChinnaMarumagalல அடுத்து நடக்க போதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கத்தோடைய ஒரே மகளான கண்மணியை பொண்ணு பாக்குறதுக்காண்டி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளெல்லாம் வராங்க. இங்க ராஜாங்க பார்த்தா யாரு என்னன்னு தெரியாம ஒரே குழப்பத்துல வராரு. யாரா இருக்கு இவங்க, கையில தட்டு தாம்பளத்தோட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வரவும், வணக்கம் சார், என்னைய தெரியலையே அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கேட்கவும், தெரியலையே சரியா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்றாரு. நான் தான் பக்கத்துல கல்குவாரி இருக்கே அதோடைய ஓனர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவோ, அவங்கள நீங்க உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி இங்க ராஜாங்க கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம பேர்ல சொந்தமா 4-5 கல்குவாரி, ரைஸ் மில்லு, தோட்டம், துறவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகபோகமா சொத்து பத்தெல்லாம் இருக்கு. பத்தாவதுக்கு இது என்னோட ஒரே பையன், பேரு தினேஷ், MBA படிச்சுட்டு ஃபாரின்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் பேர்லயும் 4-5 கம்பெனி எல்லாம் இருக்கு. நாங்க உங்களுடைய ஒரு பொண்ணு இருக்குன்னு கேள்விப்பட்டோம், உங்க பொண்ணு பேரு கண்மணி தானே, நாங்க எல்லாம் விசாரிச்சு பார்த்தோம், உங்க பொண்ணை பத்தி எல்லா விவரமும் எங்களுக்கு தெரியும், நீங்க எதுவும் எங்களுக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல சொல்லவும், சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் பார்த்தா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சன்னாசி, மோகனா, அப்பத்தா, ஈஸ்வரி எல்லாரும் வராங்க. வாங்க வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், மோகனா காஃபியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. உங்க பொண்ணு கண்மணியை என் பையனுக்கு கேட்டு வந்திருக்கோம், இதுல உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை கேட்கவும், என்ன திடுதுப்புன்னு வந்துட்டு இப்படி கேக்குறீங்க, கண்மணி இப்பதான் படிச்சு முடிச்சா, அவளுடைய விருப்பம் என்னவோ அதுக்கேத்த மாதிரிதான் நாங்க நடந்துக்கிறணும். அவ இப்ப தேடிக்கு கல்யாணம் வேணும்னு சொன்னானா நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இல்ல மேற்கொண்டு படிக்கணும் நம்ம விருப்பப்பட்டானா அது அவளுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்கல, கல்யாணத்துக்கு அப்புறம் கூட படிக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல, உங்க பொண்ணை எங்களுக்கு பிடிச்சு போச்சு, உங்க பொண்ணை நாங்க ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஊருக்குள்ள கோயில ஒரு தடவை வச்சு பார்த்து அப்ப என் மகனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு உங்க பொண்ணை, அதனாலதான் இப்ப உங்க வீடு தேடி வந்து பொண்ணு கேட்கறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சொல்லவும், ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி ராஜாங்க பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன மோகனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க மோகனா முகத்தை பார்க்கவும், அப்பதான் மோகனா சொல்றாங்க, நல்ல இடமா இருந்தா நீங்களே பேசி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லவும், சரி நீ போய் கண்மணியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்றாரு. இங்க பார்த்தா கண்மணியை கூப்பிடுறதுக்காண்டி மோகனா போறாங்க. அப்பத்தா பார்த்தா, ஆமா நீங்க எங்க இருக்கீங்க என்ன இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா பேசிக்கிட்டே இருக்கையிலே பார்த்தா நெஞ்ச பிடிச்சு அப்படியே சரிஞ்சிடறாங்க. ஐயோ ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா நெஞ்ச பிடிச்சு சரியவும், அத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா பதட்டத்தோட அப்பத்தா பிடிச்சு கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆத்தா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க மோகனா எல்லாரும் பார்த்தா பதறாங்க. மாப்பிள்ளை வந்தவங்க பார்த்தா அவங்களும் பதறிக்கிட்டு இருக்காங்க. டாக்டருக்கு போன் பண்ணு சன்னாசி அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்கையில இங்க பார்த்தா சத்தத்தை கேட்டுட்டு அங்கே சேது வராரு. என்னாச்சு ஏதோ சத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா சேது ஓடியாரவும் அப்பத்தா நெஞ்ச பிடிச்சு மயங்கி கிடக்காங்க. பின்னாடியே பார்த்தா தமிழ்ச்செல்வி வராங்க. என்ன ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, இவரும் பதறிக்கிட்டு போனாரு, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி வீட்டு வாசல்லே வெளியே நிக்கவும் இங்க ஆறுமுகம் பார்த்தா வேகமா ஓடியாந்து சொல்றாரு, அம்மா அப்பத்தாவுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லுவோம், இது நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள ஓடியாராங்க. தமிழ்ச்செல்வி வந்துட்டு தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வரவும், ஏய் நீ என்னடி பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி ஈஸ்வரிங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா தள்ளிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேகமா பார்த்தா தமிழ்ச்செல்வி வராங்க. அப்பத்தாவுடைய பல்ஸ் எல்லாம் பிடிச்சு பாக்குறாங்க. பல்ஸ் எல்லாம் பிடிச்சு பார்த்துட்டு அப்பத்தாவுடைய நெஞ்செல்லாம் அமுக்கி அப்பத்தாக்கு சிபிஆர் பண்றாங்க. சிபிஆர் பண்ணிட்டு வாய் வழியா மூச்சு காத்தெல்லாம் வர்றாங்க. அப்பத்தாக்கு முதலுதவிலாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்பத்தா கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. அப்பத்தா கண்ணு முழிச்சதுன்னு பார்த்தா அப்பதான் டாக்டரும் வராங்க. என்ன சார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கவும், ஆத்தா பேசிக்கிட்டே இருந்தாங்க, பேசிக்கிட்டே இருக்கையில திடீர்னு நெஞ்ச பிடிச்சி சரிஞ்சிட்டாங்க, அதுக்கப்புறம் மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், சரி சார் யாரு என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், சார் நான் தான் சிபிஆர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்லவும், ஓ உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஆமா சார் நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தான், ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், ஈஸ்வரிக்கு சாவித்திரிக்கும் பார்த்தா வயிறா எரியுது, இவளுடைய பகுமானத்தை சொல்றதுக்கு இது ஒரு இடமா கிடைச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நினைச்சுக்கிட்டு இருக்கு. நல்ல வேலைக்கு நீங்க இந்த மாதிரி முதலுதவி பண்ணீங்க, இப்படி முதலுதவி மட்டும் பண்ணலைன்னா இந்நேரம் பாட்டியோடைய கண்டிஷன் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதும் ராஜாங்க பார்த்தா தமிழ்ச்செல்வியை கண்கலங்கி பாக்குறாரு. அப்பத்தாவும் பார்த்தா தமிழ்ச்செல்வியை பார்த்து கையெடுத்து கும்பிடுவோம். ஐயோ அம்மாச்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னைய பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்லடி நீ மட்டும் இன்னைக்கு இப்படி முதலுதவி பண்ணலனா நான் கண்ணை மூடி இருப்பேல, உன் வயித்துல வளர்ற இந்த வீட்டு வாரிசை பார்க்காம போயிருப்பேல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லுவோம். ஐயோ அம்மாச்சி அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, என்னால முடிஞ்சதை ஏதோ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேதுவும் பார்த்தா தமிழ் ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்காரு. ராஜாங்கம் பார்த்தா தமிழை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிடவும், மாமா நீங்களும் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், இல்ல மாமா அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்லம்மா நீ மட்டும் இந்த மாதிரி முதலுதவி பண்ணலைன்னா என் ஆத்தாவுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கண்கலங்கி பேசவும், என்ன இப்படி அடுத்தடுத்து மொத்த குடும்பமும் இவ பக்கம் சாஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரியும் பாத்துக்கிட்டு இருக்குங்க.